لا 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 لا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, தொடர் பதினேழு. நம்மிலே பல்வேறு நண்பர்கள் உண்டு. இவர்களெல்லாம் நம்பிக்கையின்மையால் வாழக்கூடியவர்கள், நம்பிக்கையின்மையால் தங்களையே அழித்துக் கொள்ளக்கூடியவர்கள். நாம் இன்றைக்கும் இவர்களை சமூகத்திலே பார்க்கிறோம். வாழ்வில் முன்னேற்றம் கிடையாது, பேச்சில் முன்னேற்றம் கிடையாது, செயல்பாடுகளில் முன்னேற்றம் கிடையாது. எப்படி சிறுபிள்ளைகளிலே அவர்கள் சிறுபிள்ளைத்தனமாக இருந்தார்களோ அப்படித்தான் இன்னைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியான மக்கள். அதே போன்று அவர்களுடைய பேச்சுக்கள் எல்லாம் எப்படி இருக்கும் என்றால், நான் இந்த குடும்பத்தில் பிறந்திருந்தால், நான் இந்த வாகனத்தில் பயணித்திருந்தால், நான் இந்த பள்ளிக்கூடத்தில் படித்திருந்தால் நான் எப்படி இருந்திருப்பேன் தெரியுமா, நான் யார் தெரியுமா என்றெல்லாம் பேசக்கூடிய ஒரு சூழலை இன்றைக்கும் நாம் பார்க்கின்றோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மூமின்களுக்கு ஒரு அழகான உபதேசத்தை சொல்கின்றான். நம்பிக்கை கொண்டவர்களே, யா ஐயுஹல்லதீன ஆமனு லா தகூனு கல்லதீன கஃபரு, ஈமான் கொண்டவர்களே, காஃபிர்களை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள். வகாலு லி இஹ்வானிஹிம், ஏன் தெரியுமா அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? வகாலு லி இஹ்வானிஹிம் இதா தரபு ஃபில் அர்லி அவ் கானு ஹுஸ்ஸன் லவ் கானு இந்தனா மாமாது வமா குதிலு. அவர்களுடைய சகோதரர்களை பற்றி அவர்கள் சொல்வார்கள். அவர்களுடைய சகோதரர்கள் ஒரு பயணத்தில் இறந்து விட்டாலோ அல்லது ஒரு போர்க்களத்தில் கொல்லப்பட்டு விட்டாலோ அவர்கள் அவர்களுடைய சகோதரர்களை பற்றி இவர்கள் சொல்வார்களாம், நிராகரிப்பாளர்கள், அவர் வந்து அந்த பயணத்துக்கு போகாம இருந்திருந்தால் இறந்து போயிருக்க மாட்டார், அவர் அந்த போரிலே கலந்து கொள்ளாமல் இருந்திருந்தால் அவர் கொல்லப்பட்டு இருக்க மாட்டார் என்று பேசுவார்களாம். அல்லாஹ் சொல்கின்றான், இந்த மாதிரி நீங்க ஆயிராதீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வல்லாஹு யுஹ்யீ வ யுமீத்து, உயிர் கொடுக்கிறது யாருங்க? அல்லாஹ் தான் உயிர் கொடுக்கிறான். மரணிக்க செய்யறது யார்? அல்லாஹ் தான் மரணிக்க செய்கிறான். விதி அப்படிங்கிற ஒண்ணு என்ன செய்து அவனை முந்தி விட்டது என்றால் சீக்கிரம் மரணித்து போய் விடுகின்றான். வல்லாஹு பிமா தஅமலூன பஸீர், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் பார்த்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிற அந்த செய்தியையும் அல்லாஹ் என்ன செய்யறான், முடிவு செய்கின்றான். இடையில ஒரு செய்தியை நம்ம விட்டுட்டோம். என்னன்னா, லியஜஅலல்லாஹு ஸாலிக ஹஸ்ரத்தன் ஃபீ குலூபிஹிம், அவர்களின் உள்ளங்களை கவலையடைய செய்யத்தான் அல்லாஹ் என்ன செய்யறான், இப்படி செய்கின்றான். இந்த இந்த மாதிரி நிகழ்வு இருக்குதே, இது அல்லாஹ் ஏன் ஏற்படுத்துறான்? இப்படி நடந்திருந்தா, நம்ம இப்படி செஞ்சிருந்தா அப்படி போயிருப்போம், இப்படி போயிருப்போம் நினைக்கிறாங்கல்ல, இதுல போயிருந்தா இறந்திருக்க மாட்டாரே அப்படின்னு நினைக்கிறோமா இல்லையா? அதை ஏன் அல்லாஹ் ஏற்படுத்துறான் அப்படின்னு சொன்னா, அவ அந்த அந்த உயிரோட இருக்கக்கூடிய நண்பர்களுடைய உள்ளத்தில் ஒரு கவலையை ஏற்படுத்ததான் இப்படி ஒரு சூழலை நாம் ஏற்படுத்தி கொடுக்கிறோம் என்று அல்லாஹ் பதிவு செய்கின்றான். அன்பான சகோதரர்களே, இதில் முதல் விஷயம் நாம் கவனிக்க வேண்டும். ஒரு மூமின் இப்படி பேசவே கூடாது. ஒரு மூமின் இப்படி நான் செய்திருந்தால் அது இப்படி ஆயிருக்குமே, இப்படி நன்மை கிடைத்திருக்குமே அப்படின்னு ஒரு மூமின் இந்த வாகனத்தில் போயிருந்தால் அவர் விபத்தில் சிக்கியிருக்க மாட்டாரே என்று ஒரு மூமின் என்ன செய்யக்கூடாது, பேசவே கூடாது. இதான் இறைவனுடைய நாட்டம்.
கவனமாக போகலாம், கவனமாக போகணும், இப்படி போகணும் அப்படின்னு அறிவுறுத்தலாம், வழிகாட்டலாம், எச்சரிக்கை செய்யலாம், இனிமே கவனமா இருங்கன்னு சொல்லலாம். ஆனா நீ இப்படி போயிருந்தீன்னா உயிரோட இருந்திருப்பியே, நீ இப்படி செஞ்சிருந்தீன்னா கொல்லப்பட்டிருக்க மாட்டாயே என்று பேசுவதெல்லாம் ஒரு மூமினுடைய பண்பு கிடையாது. அன்பான சகோதரர்களே, இதுல விதி மறுக்கப்படுகிறது. விதி என்ன செய்யப்படுது? அல்லாஹுடைய விதி என்பதை அவர் பின்னுக்கு தள்ளியிருந்தார், அதை மறந்திருந்தாரு, அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இந்த இடத்துல ஏற்றுக்கொள்ளாமல் என்ன செய்யறான்? அவன் விருப்பப்படி என்ன செய்யறான்? இப்படி செஞ்சிருந்தா இப்படி நடந்திருக்கும் அப்படின்னு பேசக்கூடிய சூழலை பார்க்கிறோம். இது இறைவனை நிராகரிக்கக்கூடியவர்கள் தான் இப்படி பேசுவார்கள். ஒன்று. இரண்டாவது நம்பிக்கையின்மை. அல்லாஹுவின் மீது ஒரு நம்பிக்கையின்மையை அவன் வெளிப்படுத்துகிறான். ஒரு ஆழ்ந்த அல்லாஹுவை நம்பக்கூடியவன் என்ன செய்வான்? அல்லாஹ் அப்படித்தான் நமக்கு நாடி இருக்கிறான், அல்லாஹ் அப்படித்தான், அல்லாஹ் வந்து இதை வந்து முன்னக்கூட்டியே நமக்கு பதிவு செய்திருக்கிறான். அந்த நம்பிக்கை அவன் வெளிப்படுத்துவான். அப்ப இங்க நம்பிக்கையின்மையை வெளிப்படுத்துகிறான், ஒரு நம்பிக்கையின்மையை வெளிப்படுத்துறான். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட பார்க்கிறோமா இல்லையா? ஒரு பள்ளிக்கூடத்தை குறித்து, ஒரு கல்லூரியை குறித்து, ஒரு ஹாஸ்பிட்டலை குறித்து, ஒரு பிரசவத்துக்காக ஒரு பெண்ணை சேர்த்திருக்கிறார் மருத்துவமனையில. அவர் சொல்றாரு, அந்த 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 ஃபைனல் ரிசல்ட் வந்து அந்த குழந்தை இறந்து போயிருச்சு. அவர் சொல்றாரு, இந்த மருத்துவமனையில் சேர்க்க போய் தான் இந்த குழந்தை இறந்து போயிருச்சு. அந்த மிஸ்டேக் இருக்குதுல்ல, அதை விட்டுருங்க. அது அது இயல்பாக எல்லா இடங்கள்லையும் நடக்கக்கூடியது. அது இல்லாம ஒரு குறிப்பிட்ட மருத்துவமனையை குறிப்பிட்டு அல்லது குறிப்பிட்ட ஒரு நிறுவனத்தை குறிப்பிட்டு இங்க போக போய் தான் நான் இழப்புக்குள்ளாகிவிட்டேன் என்று பதிவு செய்வது நிராகரிப்பாளர்களுடைய ஒரு பேச்சு. வேற ஒரு இடத்துக்கு, வேற ஒரு மருத்துவமனையில நான் சேர்ந்திருந்தேன்னா இன்னைக்கு என் பிள்ளை கையில உயிரோட கிடைச்சிருப்பான், என்னுடைய இழப்பு எனக்கு ஏற்பட்டு இருக்காது என்று பேசுவது யாருக்கு, யாருடைய பேச்சு? நிராகரிப்பாளனுடைய பேச்சு. ஒரு மூமின் அப்படி பேசக்கூடாது. ஒரு மூமின் என்ன செய்யணும்? தவறு நடந்திருந்தா அதுல வந்து நம்ம உரிமையை கேட்டு நம்ம போராடுறோம், அது வேற. ஒரு சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா தவறு நடக்கும், அப்ப அங்க உரிமையை கேட்டு போராடுகிறோம், அது வேற. ஆனா மூணாவது ஆளா உட்கார்ந்து ஒருத்தன் பேசுறான் பாருங்க, அவர் இந்த மருத்துவமனையில சேர்க்காம அந்த மருத்துவமனையில சேர்த்திருந்தா, இந்த பள்ளிக்கூடத்துல சேர்க்காம அந்த பள்ளிக்கூடத்துல, இந்த வாகனத்துல பயணிக்காம அந்த வாகனத்துல பயணித்திருந்தா அவருக்கு உயிர் போயிருக்காது அப்படின்னு மூணாவது ஒருத்தன் எங்கேயோ இருந்து பேசுறானே, அவனுக்குத்தான் இந்த எச்சரிக்கை, அவனுக்குத்தான் இந்த எச்சரிக்கை. அப்ப நாம மிக கவனமாக என்ன செய்யணும்? இந்த பேச்சுக்களிலே நம்ம ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இந்த விஷயத்திலே நமக்கு இந்த அறிவுறுத்தலை வழங்குகின்றான். மிக அற்புதமான ஒரு அறிவுறுத்தல். பல இடங்கள்ல எச்சரிக்கையை கொடுக்கிறான், பல இடங்கள்ல கட்டளைகளை கொடுக்கின்றான் மூமின்களை என்று அழைத்து இந்த இடத்துல இந்த செய்தி அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகின்றான். அடுத்த தொடரிலே சந்திப்போம். கேட்ட செய்திகளை நினைவில் வைத்து செயல்படுத்தக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு எனக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.